Hello viewers, welcome to time review. இன்றைக்கி நம்ம ரெண்டு ஏர்னிங் ஆப் யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் ஒரே நேரத்தில் ரிவ்யூ பண்ண போகிறோம். என்னென்ன ஆப் அப்படின்னா Pocket Rupee and Bigwin earning app. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஏர்னிங் இருக்கக்கூடியதான். அதனால் ஒரே நேரத்தில் இதை நாம் ரிவ்யூ பண்ண போகிறோம். ரெண்டையுமே ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளே now ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அண்ட் சைன்இன் ப்ராசஸும் ஒரே மாதிரி இருக்குது. அண்ட் இன்னொன்று, இது வந்து ஒரு ரியலான சைன்இன் ப்ராசஸ் கிடையாது, இது ஒரு ஃபேக். நீங்கள் இந்த மொபைல் நம்பர் இல்லாமல் வேறு எந்த நம்பர் என்டர் பண்ணாலும் அதுக்கு ஓடிபி வரும், அது சைன்இன்னும் ஆகும், ஒரு அக்கௌண்ட்டும் க்ரியேட் ஆகும். அதனால் இது ஒரு ஃபேக் மொபைல் நம்பர் கொடுத்தே நாம் இதை சைன்இன் பண்ணிக்கலாம். அண்டு சைன்இன் ஆனதும் welcome bonus கிடைக்கும், ஒரு 50 ருபீஸ் வரும். இதை வந்து நாம் கிளைம் பண்ண வேண்டாம், ஏன்னா அது ரேட்டிங் கொடுத்து தான் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். நாம் இப்போ ரிவ்யூ பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ அதனால் அதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணதும் பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி ப்ராசஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்பின் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்தது மோர் ஸ்பின்னு சொல்லியும் அடுத்து வாலெட்டுன்னு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. மோர் ஸ்பின் அப்படிங்கிறது இந்த ஸ்பின் ஆப்ஷன் முடிஞ்சதும் நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இல்லை மணி லோட் பண்ணி இந்த ஸ்பின்னை வாங்குற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா Withdraw, இது வந்து அமௌண்ட்டை நாம் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை Withdraw பண்ணக்கூடியது. இதில் மினிமம் அமௌண்ட் 500 ரூபாய் இருந்தால் நம்ம Withdraw பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் பார்ப்போம். இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏர்னிங் ஆப்ஷன் ஸ்பின் பண்ணுறது மட்டும்தான். ஓகே, இப்போ நாம் இதை ஸ்பின் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டுலேயுமே ஸ்பின் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பின்னுக்கு 10 பாயிண்ட். அது மட்டும் இல்லை, வின்னாகி வர பாயிண்ட்டும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், அந்த ப்ராசஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா ஆப் நேம் மட்டும்தான் வேறு, இது எல்லாமே ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா இங்கே கேப் சிம்பிள் போட்டிருக்காங்க. அதாவது இதில் வந்து எந்தெந்த நம்பர் எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் இருக்கிற நம்பரும் அதில் இருக்கிற நேமும் வரக்கூடிய அந்த ஓன் அமௌண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அதாவது இந்த ஆப்போட நேம் மட்டும்தான் வேறு வேறு, மற்றபடி இதில் கூடிய ப்ராசஸ் A to Z எல்லாமே பார்த்திங்கன்னா ஒருத்தரே டிசைன் பண்ணி வேறு வேறு நேமில் ரிலீஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இவங்ககிட்டருந்து வாங்கி வேறு நேமில் அவங்க ரிலீஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இது இருக்குது. இதில் கூடிய ஏர்னிங் ப்ராசஸும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டான ப்ராசஸாக தான் இருக்குது. ஏன்னா இதில் நேம் மட்டும்தான் வேறு, மற்றபடி எல்லா ப்ராசஸும் ஒன்று தான். ஓகே, இப்போ நாம் 250 ஏர்ன் பண்ணிட்டோம். பட் நம்ம 500 ரூபாய் ஏர்ன் பண்ணால் தான் Withdraw பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப இந்த ஸ்பின் ஆப்ஷன் வாங்குறதுக்காக அமௌண்ட் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைப்போம். அப்படி நாம் இதில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்முடைய அமௌண்ட் போயிடும். ஏன்னா இது வந்து ஒரு நீங்கள் இதில் சைன்இன் பண்ணுற ப்ராசஸே ஒரு ஃபேக்கான ப்ராசஸ் தான். அப்படி இருக்கும்போது இதில் அமௌண்ட்டை போட்டால் மட்டும் அது எப்படி அவங்க ஏர்னிங் கொடுப்பாங்கன்னு எப்படி சொல்கிறது? ஸோ ஃபஸ்ட்டு இதில் 250 ஏர்ன் பண்ணுற வரைக்கும் தான் பார்த்திங்கன்னா இது ஒரு ரியலாக இருக்க மாதிரி தெரியும். நம்ம இதில் அமௌண்ட்டை போட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அமௌண்ட் வராது. திரும்ப அந்த அமௌண்ட் எடுக்கிறதுக்காக மறுக்க அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். இது ஒரு சைக்கிள் ப்ராசஸாக போகும். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற அமௌண்ட்டு தான் லாஸ் ஆகும். ஸோ இது ஒரு வகையான ஸ்கேம் தான். ஸோ அதனால் இந்த மாதிரி ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாதீங்க. இந்த வீடியோ போகிறதுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நிறைய ஆப் பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ அதை ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் நாங்கள் அப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் ஃபேக்கான ஆப்பாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ரியலான செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அதை ரிவ்யூ பண்ணணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் அந்த ஆப்பில் வெப்சைட் நேமை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அந்த வெப்சைட் லிங்க்கை நம்மளோட டெலிகிராம் சேனலில் சென்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.